அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆறுமுகம் ஐயா அவர்கள் மேல்மருவத்தூர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பிறப்பும் இறப்பும் அறுதியிட்டு எந்த சாஸ்திரத்தாலும் கூற முடியாது. இருப்பினும் உயர்கணித சார ஜோதிடத்தில் ஆயுளை கணக்கிடுவதற்கு லக்னம், சனி, சூரியன், மூணாம் பாவம், ஒன்பதாம் பாவம் ஆகியவற்றின் தொடர்புகளை கொண்டு அறிய முயற்சிக்கலாம் என்று புரிந்து கொண்டுள்ளேன். இது சரியா என்பது நிறைய நேரங்களில் குழப்பத்தை அளிக்கிறது. ஒரு தெளிவான முடிவுக்கு வர இயலவில்லை. எனவே உயர்கணித சார ஜோதிட முறையில் ஒரு குறிப்பிட்ட தசை, குறிப்பிட்ட புத்தி வரை ஒரு ஜாதகத்தில் ஆயுள் உள்ளது என்பதை எவ்வாறு அறிந்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இது பலருக்கும் உதவும் என எண்ணுகிறேன் அப்படின்னு ஐயா ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஐயா சொன்ன மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறப்பை வந்து அறுதியிட்டு சொல்ல முடியாது. அப்படி சொல்லிட்டா இன்னைக்கு ஜோதிட சாஸ்திரங்கிறது உண்மையாயிடும். இன்னைக்கு தூக்கிட்டு போய் உட்கார வச்சுக்குவாங்க எல்லாரும். அதாவது என்னன்னா, எல்லா சாஸ்திரத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஆனால் என்னன்னா, நம்ம உயர்கணித சார ஜோதிடத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம நம்முடைய டெலகிராம் குழுவில் உதாரண ஜாதகங்களில் தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஜாதகத்தை கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு தியாகராஜன் ஐயா அவர்களுடைய சமீபத்தில் அவருடைய அப்பாவோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணியிருக்கோம். திரு சுந்தர வடிவேல் சார் ஐயா அவர்களுடைய அப்பா எல்லாம் ninety ninety three ninety four அந்த மாதிரி இருக்கிறவங்க, இன்னும் நல்லா தான் இருக்கார் அவர். அதுக்கப்புறம் சேலம் வைத்தியலிங்கம் ஐயா அவருடைய ஜாதகத்தை நைன்டி ஃபோர் நைன்டி ஃபைவ்ல தான் இருந்தார். அதுக்கப்புறம் வாழ்க வளமுடன் வேதாந்திர மகரிஷி ஐயா அவருடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய நைன்டி ப்ளஸ் ஜாதகத்தை நிறைய அனலைஸ் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன ஒற்றுமைனா, இந்த Lagna_Bavam பெரும்பாலான கிரகங்கள் அவங்களுக்கு ஒற்றைப்படை பாவமாகவே தொடர்பு கொண்டிருக்கும். அதுதான் சார் இங்கே என்னன்னா, ஒரு ஜாதகத்தோட வலிமை, அதாவது லக்னத்துக்கு சாதகமாக நிறைய கிரகம் இருந்தால் லக்னங்கிறது உடம்பு, உயிர் எல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ லக்னங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லக்னம் என்பது ஒரு ஜாதகத்தில் குறிப்பாக எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் சூரியன், ஏன்னா லக்னத்துக்குன்னு அதுக்கு இணையாக பார்க்கும்போது சூரியன் வந்து மூளைக்கு காரகன். ஏன் லக்னத்தை நம்ம சொல்கிறோம்னா, லக்னம் என்பது மூளையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த உடலையும் குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அப்போ லக்னத்தை எடுத்துட்டு மூளைக்கு காரகனான சூரியன் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் லக்ன பாவத்துக்கு அப்புறம் ஆறாம் பாவம் இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மூணாம் பாவத்தை விட எல்லா பாவமும் இங்கே ஆயுளுக்கு முக்கியம்தான். ரெண்டாம் பாவமும் முக்கியம், மூணாம் பாவமும் முக்கியம். ஆனால் அதிகமாக நம்ம ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்க்கும்போது நம்ம லக்னத்துக்கு அடுத்து எந்த பாவத்தை எடுத்துக்கலாம்னா ஆறாம் பாவம் எடுத்துக்கலாம். ஆறாம் பாவம் என்பது என்னன்னா நோய் நோய் அப்படிங்கிற விஷயத்தோட தலைமை ஹெட் ஆபீஸ் அப்படின்னா அது ஆறாம் பாவம் தான். கிருமிகள் அப்படிங்கிறது ஆறாம் பாவத்தோட காரகம். ஒரு கிருமி உள்ள நுழைஞ்ச உடனே அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உடம்புல இருக்கா இல்லையா, அல்லது கிருமி பலம் பெறுகிறதா அல்லது உடம்பு பலம் பெறுகிறதா அப்படிங்கிறது தான் ஆறாம் பாவத்துடைய தன்மை. இந்த ஆறாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளாமல் இருக்கோ அவங்களுக்கும் நல்லது அப்படின்னு எடுத்துக்கிறோம். அவங்களுக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது எட்டு பன்னெண்டு, நாலு எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு எட்டு பன்னெண்டுங்கிறது வரக்கூடாது. ஆறாம் பாவம் எட்டு பன்னெண்டு. அதுக்கப்புறம் எட்டாவது வீடு திடீரென வாழ்க்கையில் திடீரென நடக்கக்கூடிய விஷயங்கள். எட்டாவது வீடுங்கிறது எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் ஒரு ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா எல்லாம் ஆரோக்கியமாக இருப்பார், நோய் நொடி எதுவும் இருக்காது, எல்லாம் ஓகே தான். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் போயிடுது இல்லையா உயிர். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு பைக்கில் போகிறாரு, லாரி மோதிச்சு. அப்போ எட்டாவது பாவங்கிறது ஒரு கொடூர மரண மரணத்தையும் அல்லது திடீரென வாழ்க்கையில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்களுங்கிறது எட்டாவது பாவம். அந்த எட்டாவது பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது எதிர்பாராத மரணம் அப்படிங்கிற அமைப்பு, திடீர்னு கொடூரமான மரணம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூணு ஏழு தொடர்பு கொண்டாலும் எதிர்பாராத மன மரணம் தான். ஆனால் இந்த எட்டு பன்னெண்டுங்கிறது என்ன அப்படின்னா அவர்களுக்கு ஒரு விபத்து மூலமாக நடக்கக்கூடிய மரணம்னு சொல்லிடலாம். இதே மூணு ஏழுங்கிறது எட்டாவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டுங்கிறது அதில் டக்குன்னு உயிர் போயிடும், வலி இல்லாத மரணம்னு சொல்லுவோம். அப்போ எட்டாம் பாவங்கிறது எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, அதே நேரத்தில் மூணு ஏழையும் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்கிறது ஒரு பொதுவான ரூலாக எடுத்துக்கலாம் இங்கே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது பாவம் உடலிலிருந்து ஒரு உறுப்புகளை ரிமூவ் பண்ணுறது தான் அந்த பன்னெண்டாவது பாவத்தோட காரகம். அல்லது மருத்துவமனையில் தங்கி நீண்ட நாட்கள் சிகிச்சை எடுத்தல் அப்படிங்கிறது பன்னிரெண்டாவது பாவத்துடைய காரகம். அப்போ இந்த பன்னிரெண்டாவது பாவம்ங்கிறது ஒரு ஜாதகத்துல வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டா நல்லது. அதாவது உடம்புல இருந்து எந்த உறுப்பும் நமக்கு நமக்கு ரிமூவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. ரெண்டாவது இந்த பன்னிரெண்டாவது பாவங்கிறது ஒரு துன்பத்தோட, ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது நம்ம துன்பம்னு சொல்லுவோம். பொதுவாகவே மருத்துவ ஜோதிடத்துல ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது தீய ஸ்தானங்கள், துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாவங்கள் வளரக்கூடாதுன்னு சொல்லுவோம். வளரக்கூடாது அப்படின்னா இந்த பாவங்கள் வந்து எட்டு பன்னெண்டை தொடர்பு கொள்ளும் போது அது இந்த பாவங்களை வளர்த்து லக்னத்தை கெடுக்கிற மாதிரி ஆயிடும். லக்னம் என்பது உயிர். அப்போ லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த நான்கு பாவங்கள் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது பொதுவாக. அதுக்கப்புறம் சனி ஆயுள் காரகன். அது ரொம்ப நிறைய ஜாதகத்தில் பார்த்ததுல நம்ம ஏற்கனவே பார்த்த இந்த பெரியவர்கள், இந்த நாலு ஏற்கனவே சொன்ன அந்த ஐந்து ஆறு பெரியவர்கள் ஜாதகத்தில் சமீபத்தில் நம்ம கடந்த ஒரு ஒரு வருடமாக ஆய்வு பண்ணதில் வயது மூத்த ஜா தொன் நைன்டி ப்ளஸ் ஜாதகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஜாதகத்தில் சனி வந்து நல்லாவே இருக்குது, ஒற்றைப்படை பாவமே தொடர்பு கொண்டிருக்கும். சனி வந்து ஒரு ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது. சனி வந்து ஆயுள் காரகன் அப்படிங்கிற அமைப்பையும், சனி வந்து நல்லா இருந்தால் அவர்கள் வந்து வயோதிகர் அப்படிங்கிற பேரோடு இருப்பார். உதாரணத்துக்கு சாமி விவேகானந்தரையும் பாரதியாரையும் பெரியாரையும் நீங்கள் பார்க்கும்போது பெரியார், மகாத்மா காந்திஜி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள பார்க்குற பார்வை என்பது அவர்களுடைய இளமையான புகைப்படத்தை நம்ம பார்க்கவே மாட்டோம், வயசான அந்த புகைப்படத்தை தான் பார்ப்போம். காந்தியடிகள்லாம் ஒரு கொ ஒரு கொம்பு ஊண்டிட்டு இருப்பார். பெரியார் அப்படின்னாலும் அதே மாதிரி ஒரு கைத்தடியோட தாடியை வச்சுக்கிட்டு வயசான அந்த தோற்றம் தான் நமக்கு நினைவில் வரும். ஆனால் மகாகவி பாரதியாரை பார்க்கும்போது, சாமி விவேகானந்தரை பார்க்கும்போது நம்ம வயசானவர்கள் அப்படிங்கிற ஒரு இதுவே இருக்காது. அதாவது சனி ஒரு ஜாதகத்தில் கெட்டு போ கெட்டு போயிருக்கும் போது அவர்கள் வயோதிக பருவத்தை அடைய முடிவதில்லை அப்படிங்கிறது ஒரு பொது ரூ விதியாக எடுத்துக்கலாம். தனி விதிங்கிறது ஜாதகம் மற்ற பாவங்கள்லாம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது சனியும் ஒரு காரகம்னு சொல்ல வர ஆயுள் காரகம் அப்படிங்கிறதால. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டாம் பாவம் கெட்டு போனால் தொண்டையில் ஒரு பிரச்சனை வந்து இறந்து போகலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மற்ற விஷயங்கள். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு விதிகள், பொது விதியிலிருந்து தனி விதிக்கு மாறிடும். தசா புத்திகள் இதெல்லாம் மாறிடும். நம்ம வந்து ஒரு அறுதிட்டு சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் மெஜாரிட்டியாக ஒரு நூறு ஜாதகம் எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு ஜாதகத்தில் இந்த ரூல் வந்து அப்படியே அப்ளை பண்ணலாம். அது சரியாகவே வருங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை நம்ம சேலஞ்சு பண்ணி சொல்லும் போது எப்போதுமே ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு சேலஞ்சோட என்னால் முடியும் அப்படின்னு ஒரு சேலஞ்சு பண்ணும்போது இயற்கை நமக்கு ஒத்துழைக்காது. அதனால தான் நான் எந்த எந்த பயிற்சி வகுப்புகளையும் சரி, எதுலையுமே வந்து என்னுடைய புத்தகத்துலையும் சரி, ஒரு ரூலை சொல்லும் போது இது என்னால் தான் முடியும், நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு எந்த ஒரு இடத்துல நான் சொல்லவே இல்லை. அடியேன் சிறியவன் அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். அது காரணம் என்னென்னா, நாம் நம்மளால் முடியும், நம்மளால தான் முடியும் அப்படின்னு ஒரு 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 வீரத்தோடு பேசும்போது அங்கே வந்து இயற்கையோட அனுகிரகம் கிடைக்காது. ஆனால் இந்த ரூலை வச்சு நீங்கள் பாருங்கள், நிறைய ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து காலம் சூழல் அப்படிங்கிற மாதிரி. காலம் சூழல்னா மத்தியம நம்ம ஜாதகத்தை அல்பாயில், மத்தியம ஆயில், பூர்வ பூரண ஆயில் சொல்லிட்டு பிரிக்கிறோம். இது அல்ப ஆயிலுங்கிறது முப்பத்தி மூணு வயசுக்குள்ள, மத்தியம ஆயில் அப்படிங்கிறது முப்பத்தி மூணு வயசுலேருந்து அறுபது அறுபது வயசுக்குள்ள, அறுபது வயசுக்கு மேலேங்கிறது பூரண ஆயில், அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு சொல்லுவாங்க பழைய முறையில், பூரண ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த தேசத்துக்கு தகுந்த மாதிரி. உதாரணத்துக்கு நீங்கள் சைனாவில் எடுத்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய சராசரி ஆயுள் அப்படிங்கிறது அங்கே வந்து எண்பது. அமெரிக்காவில் எடுத்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய சராசரி வயசுங்கிறது எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் கூட வாழலாங்க. இந்தியாவில் அறுபத்தெட்டு. சவுத் ஆப்பிரிக்காவில் மனுஷனுடைய சராசரி ஆயுள் என்பது அங்கே வந்து ஐம்பத்தி ரெண்டு. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் நிறைய இன்ஃபெக்ஷன் வந்து டக்கு டக்கு டக்குன்னு உயிர் போயிடும். நான் மருத்துவ ஜோதிடம்னு எடுக்கும்போது சில விஷயத்தை அனலைஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு கிடைத்த தகவல்கள், அதாவது கால தேசம், அதை அதை கொண்டு நாம் க எடுத்துக்கிறோம் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை. அப்போ வந்து இங்கே ஜாதகத்தில் பெரும்பாலான கிரகங்கள் எட்டாவது வீட்டையோ பன்னெண்டாவது வீட்டையோ நிறைய கிரகம் தொடர்பு கொள்ள கொள்ளவில்லை என்றாலே நமக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அந்த ஆயுள் ஸ்தானம் என்பது நல்லா ஒரு வலுவாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். எதிர் எதிர்மறையான சம்பவங்கள் நமக்கு வரவில்லை அப்படின்னு எடுத்துக்கிறோம். அந்த ஒற்றைப்படை பாவங்கள் அப்படின்னாவே இம்யூனிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் இயற்கையாகவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அந்த வகையில் நாம் என்ன பண்ணுறோம்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் ஐயா வந்து நீங்கள் அது மூணாம் பாவம்னு சொன்னீங்க. மூணாம் பாவம் ஒன்பதாம் பாவங்கிறது அவ்வளோ பெரிய முக்கியம் இல்லை ஐயா. அது அது அதுக்கு பதிலாக நீங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு எடுத்துக்கலாம் லக்னத்துக்கு. ஒன்பதாம் பாவங்கிறது பாக்கியஸ்தானம், அதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் துணை நிற்கக்கூடிய பாவங்கள். அதாவது பன்னெண்டு பாவத்திலும் இருக்குது மரணம் என்பது ரெண்டு பாவத்தில் இருக்குது. தசா புத்திகளையும் பொறுத்து இதெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் நடக்கிற தசா புத்திகள் ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் தொடர்பு கொண்டு அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுக்க முடியும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஜோதிடம் என்பது இது இது வந்து ஒரு ஐந்தாவது பாவ சமாச்சாரம் என்பதால் ஒரு ரூல்ஸுக்குள்ளே அடக்க முடியாது. ஆனால் நாம தான் வந்து ஒரு ஒரு முக்கியமான ரூல்ஸ், அதாவது ஒரு ஒரு ஜாதகத்தை கொடுத்த உடனே நம்ம கிட்டத்தட்ட இந்த பெரியவர்கள் ஜாதகத்தை நான் சொன்ன அந்த ஆறு பேர் ஏழு பேருடைய ஜாதகம் எல்லாமே ninety plus ninety five ninety ஃபைவ்க்கு மேலே தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரூல் அப்படியே பொருந்தி வருது. அதனால் வந்து நம்ம உயர்கணித சார ஜோதிடத்தில் நிச்சயமாக மரபு ஜோதிட முறையை விட நாம் வந்து இந்த ஆயுளை பற்றின விஷயத்தை டெஃபினட்டாக எடுக்கலாம். நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் நம்மளால் கணிக்க முடியும், ஒரு அனுமானம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நான் அந்த நூறு சதவீதம் பர்ஃபெக்ட் என்பது நிச்சயமாக இன்றைய காலையில் இன்னும் ஆறு ஆயிரம் வருஷம் ஆனாலும் முடியாது. எல்லா துறையிலையும் வந்து அந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைபாடுகளோடு தான் இருக்கும். அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் கூட. அதனால் இருக்கிற விஷயத்தில் எது நமக்கு சாதகமாக இருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்துடலாம் ஐயா.